தற்போது சின்ன உடைப்பு கிராமத்திற்கு தமிழக வெற்றி கழகத்தின் மதுரை தெற்கு மாவட்ட தலைவர் SR Thangapandian அவர்கள் வருகின்றிருக்கார். அவரிடம் ஒரு சில கேள்விகள்.
நீ 94ல போய் இப்ப எங்க இடம் மதிப்பு என்ன?
கொஞ்சம் அமைதியா இருங்கம்மா.
நாங்க மாநகராட்சியில வந்து நாங்க மதிப்புக்கு என்ன பண்ணுமா?
ஆமா, அன்னைக்குள்ள நிலம் மதிப்பும் அன்னைக்கு நிலம் மதிப்புக்கும் நிலை மதிப்புக்கும் வித்தியாசம் இருக்கும்.
ரெண்டு. இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? அகில உலக பிராடு வேலை பார்த்துருக்கானுங்க. ஒரு வீடு இருக்கு, அந்த செட்டை நான் வச்சுக்கோங்க. அந்த செட்டில் ஒருத்தவங்க ஒரு வீட்டுல குடியிருக்காங்கன்னா அந்த வீட்டை ஒரு இன்ஜினியர் வச்சு எஸ்டிமேட் போட்டு தானே அந்த வீட்டை மதிப்பீட முடிவு பண்ணணும்.
ஆமா ஆமா ஆமா, அதுக்கு தான் இன்ஜினியர் போட்டு மதிப்பு.
அதுல தேக்கு மரம் இருக்கா, டைல்ஸ் போட்டிருக்கானா, என்ன விதமான நிலைப்பாடு இருக்கு, மதிப்பு.
ஆமா ஆமா, அதனுடைய வேலைப்பாடுகளை வச்சு தான் மதிப்பிடணும்.
அந்த மதிப்புலாம் போடலை. போட்டாவை போடுறது மக்களை வந்து இதான உன் வீடு அப்படின்னு ஒரு 10,000 20,000 போட்டு விட்டு ஏமாத்திட்டாங்க.
அவர் அவன் கவர்மெண்ட்டுக்கு அவர் என்ன தேவையோ 10,000 மதிப்புனா அதே ஆவரேஜ் எல்லா வீடும் போட்டுருக்காரு.
ஆவரேஜா கொடுத்துட்டு இவங்க எவ்வளவு ஆட்டையை போட்டாங்கன்னு தெரியல. ரெண்டாவது விஷயம், இதுல மிகப்பெரிய வந்து ஒரு ஊழலை வந்து பண்ணியிருக்காங்க. எந்த மாதிரி ஊழல்னா, நிலம் எடுத்ததுல சென்ட்டுக்கு 2000 3000க்கு மேல அடிச்சிருக்காங்க. இவங்க புரோக்கர் வேலை தானே பாக்குறாங்க மத்திய அரசுக்கு. நிலம் எடுத்து கொடுத்து ரியல் எஸ்டேட் புரோக்கர் யாரு, மூர்த்தி, அவரு இந்த வேலையை செஞ்சு விட்டுருக்காரு. ரெண்டாவது, ஒரு வீட்டுக்கு 5 லட்ச ரூபா மதிப்பு போட வேண்டிய இடத்துல 1 லட்ச ரூபா வீட்டுக்கு மதிப்பு போட்டு அதுலயும் கையாடல் பண்ணியிருக்காங்க.
1% ஒரு இடத்துல ஒரு 10% தான் கொடுக்குறாங்க.
90 அந்த மாதிரி போட்டு எல்லாம் பண்ணிட்டாங்க.
அதான் 10% கொடுக்குறாங்க.
அந்த மதிப்பை அப்படி மதிப்பு எல்லாம் பண்ணியிருக்காங்க.
அதான் அவர் ஆவரேஜா சொல்றாரு.
ஆவரேஜா சொல்றேன், இதெல்லாம் செஞ்சுட்டாங்க. இப்ப இவங்களோட தவறை மறைக்கிறதுக்கு அன்னைக்கு எங்களை நீதிமன்றம் போறதுக்கு கால அவகாசம் கொடுக்காம 1000 போலீஸை கூப்பிட்டு வந்து நீதிமன்றத்துக்கு போயாச்சு.
நீதிமன்றத்துக்கு போயிருக்கீங்களா?
இன்னைக்கு அது வந்துருது, நாளைக்கு வழக்கு வந்துருது, 2-3 வழக்குகள் பரிணாமம் போகுது. அதுக்கு முன்னாடி நாங்கள் இப்போ என்ன கோரிக்கை வச்சிருக்கோம்னா, எங்களை வந்து நீ வந்து எங்களுக்கு நாங்கள் என்ன கேட்குறோம் உன்ட்ட, எங்களுக்கு ஏன்னா அடுக்குமாடி வீடு வேணும்னு கேட்க, போயஸ் கார்டன்ல வீடு கேட்குறோமா, இல்லை மதுரை அண்ணா நகர்ல வீடு கேட்குறோமா? எங்களுக்கு எங்க அருகாமையில வந்து 3 சென்ட்டுக்கு மிகலாம வீடு கட்டி அனைத்து வசதிகளும் கொடுன்னு கேட்குறோம். இதுதான் எங்களோட கோரிக்கை.
அது நியாயமான கோரிக்கை. ஏன்னா பள்ளிக்கூடம் இருக்கும், நம்ம இது வரைக்கும் 120 வருஷமா நீங்க வாழ்ந்துருக்கீங்க, அதனால நீங்க அதை கேட்கறீங்க.
அதை கேட்குறோம். ஆனா இவங்க என்ன பண்றாங்கன்னா, இந்த பகுதியில இந்த ஏர்போர்ட்டை ஒட்டி பெரும்பான்மையா இந்த சமூகம் வாழ்றதுனால இந்த ஒட்டுமொத்த சமூகத்தையும் இங்கிருந்து அப்புறப்படுத்தணுங்கிற நோக்கத்துல செயல்படுறாங்க.
அவங்க பண்றாங்க.
நாங்க என்ன கேட்கிறோம், அரசுக்கு வந்து மக்களுக்காக தான் அரசு. நீங்க விரிவாக்கம் ஓகே தான், விரிவாக்கங்கிற பேர்ல விவசாயத்தை அழிச்சிட்டு நீங்க எப்படி விரிவாக்கம் பண்றீங்க? ஏர்போர்ட் ஓகே தான், ஏன் ஏர்போர்ட் இதை டெவலப் பண்ற? நீங்க ஏன் காரியப்பட்டு இந்த பக்கம் 1000 2000 ஏக்கர் இருக்கிற இடத்த தரிசு நிலத்தை எடுத்து நீ பண்ண வேண்டியதானே? சரி, இங்கதான் ஒரே கண்மையில எடுத்துட்டீங்க. இப்ப இன்னைக்கு விமான நிலையம் இருக்கு. இந்த இளைஞர்கள் எத்தனை நாளைக்கு பொறுமையா இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? ஒரு எல்லையை தாண்டறப்ப போராட்டம் புரட்சியா வெடிச்சு எல்லாம் பாஞ்சிட்டானா என்ன பண்ணுவீங்க?
ஆமா, அது நியாயமான இது கேட்க தானே செய்ய போறான். எவ்வளவு நேரம் தான் அவனும் பொறுத்துட்டு இருக்க போறான்.
அதுக்கப்புறம் வெடிச்சிடும். எங்களோட ஒற்றை கோரிக்கை, எல்லா அரசியல் கட்சிகளும் வந்துச்சு. இத்தனை நாள் நாங்கள் எந்த அரசியல் கட்சியும் வந்து இங்க அரசியல் பேசக்கூடாதுன்ட்டோம். ஆனா தமிழக வெற்றி கழகம் வந்தோன்னா நானே வா போகணும்னு சொன்னதுக்கு காரணம் என்ன தெரியுமா? தார்மீகமா வந்து ஒரு சில விஷயங்களை நீங்க சரியா, எங்களுக்கு திராவிடமும் வேணாம், தமிழ் தேசியமும் வேணாம், எங்களோட இனங்களா நாங்க இருக்கிறவங்களை எங்களை காப்பாத்தினா போதும். எங்களுக்கு வந்து இந்த தேவேந்திரன் தான், எங்க தேவேந்திரர்கள் தான் முக்கியம்.
இல்லை, எங்க தளபதி என்னை பேசும்போது பரந்தூர் விமான நிலையத்துக்கு பேசினார். அது தேவையில்லாம மக்களுக்கு இடையூறு பண்ணி அவ்வளவு பெரிய விமான நிலையம் வந்துச்சு. ஆமா, அப்ப உங்களை அப்புறம் வெளியேற்றிட்டு இங்க விமான நிலையம் கட்டி என்ன செய்ய போறோன்றதான் எங்க தளபதி அன்னைக்கு அந்த மாநாட்டிலே பேசினார்.
அதாவது
இப்ப எங்க தளபதி கட்சி ஆரம்பிச்ச நோக்கமே என்னன்னா, ஏன்னா அவர் பாத்தீங்கன்னாக்கா கோடிக்கணக்கான சம்பளத்தை விட்டுட்டு வர்றாரு. அதுக்கு காரணமே மக்களுக்கு ஒரு நல்லது செய்யணும். நம்ம இவ்வளவு நாள் மக்கள் தான் நம்மளும் நல்லது செஞ்சிருக்காங்க, நம்ம அவங்க செய்யணும் தான் கட்சியை நம்ம தளபதி ஆரம்பிச்சிருக்காரு. அதனாலதான் நாங்களும் நேரம் வந்து இதை பார்க்கணும்னு வந்தோம்.
எங்களோட ஒற்றை கோரிக்கை, இப்ப நீங்க வந்திருக்கீங்க, உங்க அதாவது உங்க கட்சி ரீதியா உங்க தலைவர் ஒரு அறிக்கையை இந்த மக்களை வந்து நீங்க எப்படி வஞ்சனை செஞ்சுக்கிறீங்க, நான் சொன்ன விஷயம் தான் நேல.
எனக்கு நீங்க நம்ம ஊர் மக்கள் சார்பாக எனக்கு ஒரு கடிதம் கொடுத்துட்டாங்க. நீங்க அதை அந்த நீங்க சொல்றதை மென்ஷன் பண்ணி எழுதுங்க.
அதாவது அந்த நாங்க சொன்ன விஷயத்தை மட்டும் சொல்றோம்.
நீங்க இப்ப என்ன எதிர்பார்க்குறீங்க?
அதாவது அவங்களை எப்ப சீமான் வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு, அதெல்லாம் எந்த நாங்க கடிதமும் கொடுக்கல. நாங்க வந்தோம், அவங்க வந்தாங்க, ஒரு விஷயத்த சொன்னோம். அப்ப இது நாங்க வந்து ஒரு கட்சிக்கு வந்து மனு கொடுத்து வந்து சொல்ற நிலைமையில இல்லை.
இல்ல நாங்க கேட்டோம், நீங்க சொல்லுங்க.
நாங்க மனு கொடுக்குற நிலைமை இல்லை. நாங்க உங்கள்கிட்ட விஷயத்த சொல்லிட்டோம்.
சரி சரி சரி. நாங்க தலைமைக்கு இப்ப ஒரு பெரியவர் பேசினாரு, தலைமை போன் அடிச்சு கொடுத்தோம்.
நீங்க வந்து தலைமையில பெரிய உங்க தலைமையில
இப்ப தலைமையில கலாப்பூச்சில பேசினாரு ஆனந்தண்ணே. பேசும்போது உங்க ஊர்க்காரங்க
ரெண்டாவது விஷயம் உங்களுக்கு ஒன்று சொல்றேன் கேட்டுக்கோங்க. நீங்க இப்ப நீங்க வந்திருக்கப்ப உங்க எவ்வளவு இங்க நானும் அரசியல் பேச விரும்பல, எவ்வளவு விமர்சனம். ஆனா இந்த விமர்சனங்களுக்கு நீங்க முற்றுப்புள்ளி வைக்கணும்னா நாங்கள் வந்து ஜாதி மதத்துக்கு என்ன சொல்றது, இந்த தமிழகத்தில் திராவிடத்துக்கு அப்பாற்பட்டவங்களை நிரூபிக்கிறதுக்கு உங்க தலைவரோட அறிக்கை இன்னைக்கு எங்களுக்கு என்னங்கிறத காண்பிக்கணும்.
அப்பாற்பட்டவங்க தான் நாங்க. கண்டிப்பா கண்டிப்பா நாங்க அதைத்தான் பண்றோம்.
கண்டிப்பா சரியா? அந்த அறிக்கையை வச்சு
இப்ப நாங்க தலைமையிலிருந்து அண்ணன் பழக போச்சுல பேசினாங்க, உங்க ஊருக்காரங்க பேசினாங்க. இப்ப அதை முடிஞ்ச உடனே திருப்பி நாங்க சொல்லுவோம், ஆனா இந்த மாதிரி அறிக்கை சொல்லுங்க, நம்ம அந்த மக்களுக்கு செய்யறோம்னு நாங்க சொல்லிடுவோம்.
ரெண்டு விஷயம். அப்ப தமிழக வெற்றி கழகம் வந்து அந்த மக்களை இன்னைக்கு அப்புறப்படுத்த போறதா சொல்லியிருக்கீங்க. அவங்களுக்கான வாழ்வாதாரத்தை கொடுக்காம நீங்க அந்த இடத்துல இருந்து ஒரு வீட்டை தொட்டாலும் ஒட்டுமொத்த எங்களை லட்சம் தொண்டர்கள் நாங்க அங்க வருவோம், வந்து நிற்போம்.
தமிழக வெற்றி கழகம் வந்து கண்டிப்பா ஆதரவு
அப்படின்னா நீங்க இந்த போராட்ட களத்துல அவங்க எங்களை அன்னைக்கு நாங்க சொல்றோம், எங்களுக்கு நீதிமன்றத்தில் ஒரு சரியான வழிகாட்டுதல் கிடைக்கல அப்படிங்கிறப்போ உங்க நம்பரை கொடுங்க, நாங்க சொல்றோம். இதே உங்களோட படைகளை கொண்டு வந்து நீங்க சனிக்கிழமை இங்க நிறுத்துங்க, இவங்களாம் நம்மளான்னு பாத்துருவோம்.
கண்டிப்பா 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 அவசியம் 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 அவசியம்
சரியா? அந்த ஆதரவு எங்களுக்கு கொடுத்தா போதும்.
கண்டிப்பா நான் கண்டிப்பா ஆதரவு கொடுப்பேன். ரொம்ப நன்றிங்கம்மா.
அண்ணா நீங்கண்ணா, அண்ணா உங்க பேரு, நீங்க பொறுப்புல என்னவா இருக்கு?
என் நம்பர் வாங்கிக்கோங்க. நான் எஸ்ஆர் தங்கப்பாண்டி, தமிழக வெற்றி கழகம் தெற்கு மாவட்ட தலைவர்.
என்ன பொறுப்புல இருக்கு? தெற்கு மாவட்ட.
தெற்கு மாவட்ட தலைவர்.
Thank
எனக்கு
இருப்பீங்க இல்லையா?
ஆமா
இப்போ அதுல இருந்து நீங்க என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க? உங்க தலைமைக்கு நீங்க எந்த மாதிரியான கருத்துக்களை முன்வைக்க போறீங்க?
இல்ல மக்கள் மக்கள் வந்து அவங்க எதிர்பார்க்கறது என்ன, கவர்மெண்ட் சொல்றதை நாங்கள் கேட்டுக்கிட்டோம். நாங்கள் அவங்க கொடுத்த பணத்தையும் வாங்கிக்கிறோம். அந்த வழிகாட்டத்தினுடைய 2001 போட்டதை இன்னைக்கு 2024 வந்து கொடுக்குறாங்க. எங்களுக்கு பணம் வந்து அது சொல்கிறாங்க. அது போய் இடங்கள் வேணும்ல. அவங்க இப்போ நீங்கள் எங்கேருந்து அவுட்ரு கொடுத்துறீங்க, அவங்க கிட்டத்தட்ட 120 வருஷமா அந்த இடத்துல வாழ்ந்துருக்காங்க. அப்போ அவங்க எப்படி இந்த இடத்த விட்டு உடனே காலி பண்ணி வேறு இடத்துக்கு போங்கன்னு சொல்கிறீங்க? அவங்க வாழ்வாதாரம் பாதிக்கும்ல. நம்ம தெரு விட்டு தெரு போனாவே நம்மளாம் இருக்க முடியாத சூழ்நிலை. ஒரு 120 வருஷமா ஆண்டாண்டு காலமாக அவங்க பாரம்பரியமாக இருந்திருக்காங்க. அந்த இடத்த விட்டு அவங்க இதுக்குள்ளே பக்கத்து இடம் கொடுன்னு கேட்குறாங்க. அது நியாயமான கோரிக்கை தானே. கவர்மெண்ட்டுக்கு தேவைன்னா எடுத்துக்கோங்க, எங்களுக்கும் கவர்மெண்ட் அதுக்கு தானே கவர்மெண்ட்டு எதுக்கு ஓட்டு போடுறாங்க? மக்கள் நல்லா வாழ்றதுக்காக தான் ஓட்டு போடுறாங்க. அப்புறம் மக்களே இல்லாமல் மற்ற விஷயங்களை பண்ணி நம்ம என்ன பண்ண போகிறோம்?
இது பற்றி தமிழக வெற்றி கழகம் எந்த வகையில உதவியா இருக்கும்?
இதைத்தான் நாங்கள் தமிழ் வெற்றி கழகம் மக்களுக்கு எப்பயும் ஆதரவாக அவங்களுடைய அதான் மக்கள் இந்த இடத்து சொல்கிறோம். அவங்க பிரச்சனையை தெரிஞ்சுக்கிட்டோம், எங்கள் தளபதியை சொல்லுவோம், அவர் மக்களுக்கு ஆதரவாக அவரும் பேசுவார்.
நன்றி நன்றி.